அந்த 2000 ஆத்மா மறக்கும் போது நம்ம உடல்னு புரிஞ்சிருப்போம், தேக அபிமானம் வந்திருக்கும். அதனால காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசைன்ற விகாரங்கள் நமக்குள்ள வந்திருக்கும். ஓகேங்களா? சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் ஒரே டைரக்ஷன், அத்வைதம். அத்வைதம் துவைத்தம்னு பரமாத்மா சொல்றாரு. அத்வைதம்னா ஒரே வழி. அப்படின்னா ஒரே வழி நம்ம சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, பொலிட்டிக்கலுக்கும் சரி ஸ்பிரிச்சுவலுக்கும் சரி ஒரே லீடர் தான் சத்தியுகத்திலையும் திரேதாயுகம். சத்தியுகத்துல லட்சுமி நாராயணன் தான் ராஜாவுக்கும் ராஜா, ஸ்பிரிச்சுவல் லீடரும் அவர் தான். அங்க ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆனா ஆதி தேவி தேவதா சனாதன தர்மம் தான் அங்க இருக்கு. ஆனா அங்க அதுக்காக படிக்கிறதுக்கு ஒரு புக் இல்லை, அங்க ஒரு கோயில் சிஸ்டம் கிடையாது. ஆனா அவர் தான் லீடர். ஓகேவா? இதே திரேதாயுகம் வரும்போது என்ன ஆகும்னா ராமர் லீடரா இருப்பாரு, அவர் தான் ரெண்டுக்குமே லீடர். துவாபர யுகத்துல வரும்போது துவானாவே ரெண்டு தான். அப்படின்னு என்ன? ரெண்டு வழி. ரெண்டு வழின்னு என்ன? ராஜ்யம் செய்யறதுக்கு ராஜா, ஆன்மீக வழிகாட்டல் காட்டுறதுக்காக அங்க அதுக்கு தனியா ஆளுங்க இருப்பாங்க. அவங்களதான் சாது சன்னியாசிகள்னு சொல்றோம். ஓகேவா? சோ துவா அங்கிருந்து ரெண்டு தனிப்பட்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி அங்க சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும், சத்தியுகத்துல வெறும் ராஜாவோட ஆட்சி தான் இருக்கும். ராஜாவுக்கு வந்து உதவியாளர்கள்னு இருக்க மாட்டாங்க, அமைச்சர்கள்னு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கிளியரா இருக்கும் திங்கிங்கு, அவ்வளோ பவர்ஃபுல்லா இருப்பார் ராஜாவுடைய கலைகள்லாம். திரேதால எண்ணிக்கை ஜாஸ்தியானதுனால, அந்த மக்களோட எண்ணிக்கை ஜாஸ்தியானதுனால சிற்றரசுகள் இருப்பாங்க, தேவைப்பட்ட அதுல அமைச்சர்களும் இருப்பாங்க. இப்ப துவாபர யுகத்துலதான் மனிதன் தன்னை ஆத்மான்றதை மறக்கிறான், உடல்னு புரிஞ்சுக்கிறான், காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஈடுபடுறான். நேற்று நம்ம பேசிட்டோம், இஸ்லாம் பத்தி பேசிட்டோம். உலகத்துல ஒரு இடத்துல இஸ்லாம் ஸ்தாபிக்கப்படுது. ஓகேவா? அவங்களுடைய டிராமா பார்ட் எப்படின்னா, இந்த 5000 வருஷத்துல 2500 வருஷம் சாந்தி தாமத்துல ஒளி புள்ளியா இருப்பாங்க. அப்புறம் இங்க ஸ்தாபனை ஆனதுக்கு அப்புறம் அந்த தர்மத்தை சேர்ந்தவங்க அப்படியே பின்னாடி பின்னாடியே வருவாங்க. ஸோ 2500 வருஷம் சாந்தி தாமத்துல, 2500 வருஷம் பூமியில. ஆனா எல்லாரும் அப்படி வர மாட்டாங்க, படிப்படியா வரும்போது இந்த 63 ஜென்ம பக்தி இருக்கு பாத்தீங்களா, அந்த 63ல சில பேருக்கு 63 கிடைக்கும், சில பேருக்கு 60 கிடைக்கும், சில பேருக்கு 50 கிடைக்கும், 40, 30 அப்படி பிரிவுகள் எடுத்து அவங்க வரும். இது அவங்க டிராமா பார்ட். இங்க நம்ம ஒரு 50 100, பரமாத்மா அதுவும் டைம் கரெக்டா சொல்லல, ஒரு 50 100 வருஷம் ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எங்க துவாபரம் ஆரம்பிக்கிச்சு அப்புறம் இது வந்து கற்பனையில தான் நானும் சொல்றேன், நான் பரமாத்மா சொல்லாதனால. அதாவது சனாதன தர்மம் முடிஞ்சிச்சு, நம்ம தேகாபிமானம் வந்தோடனே உடனே பக்திக்கு போயிட்டோன்றது கிடையாதுன்னு சொல்ல வரேன். கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் விக்ரமாதித்த ராஜா சோம்நாத் கோயிலை கட்டுறாரு. அது குஜராத்ல இருக்கு. அதுதான் உலகத்திலேயே பெரிய பணக்கார கோயிலா இருந்தது. அந்த கோயில்ல தான் இந்த சிவலிங்கமா வச்சு ஆரம்பிச்சார். இந்த விக்ரமாதித்த ராஜா வேற யாரும் கிடையாது. கிருஷ்ணர் 8 பிறவி எடுத்ததுக்கு அப்புறம் திரேதால ராமரா வந்து அங்க ஒரு 12 பிரிவு எடுத்த உடனே துவாபரிகத்துல அவருடைய பிறவி தான் இந்த விக்ரமாதித்த ராஜா. அவர் தான் அந்த கோயில் கட்டார். அப்படிதான் நம்ம முதல் முதலா பக்தி செய்ய ஆரம்பிக்கிறோம், இந்த சனாதன தர்மத்தை சேர்ந்தவங்க. ஸோ சிவனை மட்டுமே கும்பிட்டுறோம். ஒரே ஒரு பரமாத்மா சொல்றாரு, ரெண்டு வழியான பக்தி இருக்கு அப்படின்றார். ஒண்ணு, ரெண்டாவது வந்து விபச்சார பக்தின்றார். இப்போ கலிகால விபச்சார பக்தின்னு எல்லாரையும் கும்பிடுறது. நம்ம 33 கோடி பேர், நீங்க நான் உங்களை கும்பிடுவோம், நீங்க என்ன கும்பிடுவீங்க, அந்த மாதிரி எல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு கலியுகத்தோட கடைசியில. ஓகேவா? சோ இப்படி ஆரம்பிச்சுச்சா வேற என்ன ஆச்சுன்னா நமக்குள்ள காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா பிரம்மா, விஷ்ணு, சங்கர் இவங்களையும் கடவுளாக்கிட்டோம். படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி கல்வி, செல்வம், வீரம் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி இவங்களையும் தெய்வமாக்கிட்டோம். இப்படி ஆக்கிட்டோமா கடைசி அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம்னா இந்த பஞ்ச தத்துவங்கள் இருக்குல்ல, இப்ப சூரியன்னா சூரிய தேவதாய நமக, சந்திர தேவதா சந்திரனை, நிலம், நீர், நிலம்னா பாரத மாதா வந்து பாரத மாதா தாயின்றாங்க. அப்படி இந்த பஞ்ச தத்துவங்களும் தெய்வமாக்கிட்டாங்க. அப்புறம் நவ கிரகங்களும் தெய்வமாக்கிட்டாங்க. இப்படி பாக்குறவங்களெல்லாம் தெய்வமாக்கிட்டாங்க பக்தியில். அப்புறம் நம்ம 33 கோடி தேவதைகள் சத்தியுக திரேதைகள் வந்து அவங்களையும் கடவுளாக்கிட்டாங்க. இப்படி நிறைய லிஸ்ட கடவுளாக்குனது நம்ம தான். இது சனாதன தர்மம் இப்படி போயிடுச்சு. இங்க இஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மொத்தத்துல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா 2750 வருஷத்துக்கு அப்புறம் இங்க பூமியில பாரதத்திலே தான் புத்திசம் ஸ்தாபனை ஆகுது. கௌதம புத்தர் புத்திசம் ஸ்தாபனை பண்றார். ஓகேவா? அப்படின்னா என்ன, அங்கிருந்து 2250 வருஷத்துக்கு புத்திசமும் வரும். ஸோ மொத்தம் 5000 வருஷம் தான் கணக்கு. 2750 வருஷத்துக்கு அப்புறம் தான். அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, புத்திசம் சேர்ந்த ஆத்மாக்கள் சாந்தி தாமத்துல ஒளிப்புள்ளியா இருப்பாங்க. பாக்கி எல்லா டைமும் 2000 அதுவும் அவங்களும் அப்படிதான் வருவாங்க. பிறவிகளுக்கு ஏற்ற மாதிரி குறைஞ்சு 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 வருவார்கள். அப்புறம் பூமியில 3000 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது சத்தியுகத்துல இருந்து கணக்கு பண்ணுங்களேன், ஒரு 3000 வருஷத்துக்கு அப்புறம் இங்க பூமியில இயேசு கிறிஸ்து கிறிஸ்டியானிட்டி ஸ்தாபனை பண்றாரு. அது ஞாபகம் வச்சுக்கோங்க, இயேசுன்றவருடைய உடல் கிறிஸ்துன்ற ஆத்மா அதுல பிரவேசமாகி வந்ததுதான் கிறிஸ்டியானிட்டி. இயேசுதான் அதை கொண்டு வந்தா அது பெரிய இயேசுவானிட்டின்னு வந்திருக்கும். இது பரமாத்மா ராஜயோகத்துல ரொம்ப கிளியரா சொல்றாரு. ஸோ சிலுவையில அறையிறது வந்து இயேசுவை தான் அறையிறாங்க. அதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இயேசு வந்து தான் தான் இறைவனின் தூதர் அப்படிலாம் பேச ஆரம்பிச்சதுனால தான் வந்த பிரச்சனை. அதனாலதான் வேற எந்த தர்ம கர்த்தாவும் இந்த மாதிரி சிலுவையில் அறையப்படவில்லை, அவரு அரைஞ்சது மாதிரி. இங்கேயும் பிரம்மா உடல்ல தான் இறைவன் வர்றார். பிரம்மா எங்கேயுமே நான் தான் இந்த நாலேஜ் கொடுக்குறேன்னு சொன்னது கிடையாது. அதனாலதான் பிரம்மாவுக்கு கிடைக்குது அந்த கிரெடிட். ஓகேவா? ஸோ கிறிஸ்டியானிட்டி பாத்தீங்கன்னா 3000 இயர்ஸ் அங்கிருந்து அது வரைக்கும் சாந்தி தாமத்துல இருப்பாங்க. இங்க 2000 இயர்ஸ் நடிப்பாங்க. அதான் பைபிள்ல வந்து இந்த 2000 வருஷம்ன்றது வந்து ரொம்ப முக்கியத்துவமா இருக்கு. இந்த பைபிள்ல கூட இந்த 2000ல வந்து உலகம் அழிஞ்சிரும், ஜட்ஜ்மெண்ட் டே வரும். அது கிட்டத்தட்ட அவங்க பல விஷயங்கள் நம்ம யாருக்குமே தெரியாத விஷயங்கள் பைபிள்ல கரெக்டா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது அப்படி.
அப்புறம் நிறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா, ஏன் இப்படி ஒரே கடவுளா இருந்திருக்கலாம்ல, டிராமா அப்படி இருந்திருக்கு, இது டிராமா அதனாலதான் அப்படி இருக்கு. ஓகே, அது நம்ம புரிதல் இருக்கணும். இதுல நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும், நமக்கு ஒரு பணிவு இருக்கணும். என்ன பணிவு இருக்கணும்னா, நம்ம 33 கோடி பேர் பூமியில நடிக்கிறதுனால, சத்தியுகத்தை திரேதக தேவதையா வர்றதுனால நம்ம ரொம்ப சுப்பீரியர் ஸ்பெஷல் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவர் வந்து ரொம்ப மட்டம் அப்படின்றதும் கிடையாது. தயவு செய்து நம்ம அதை புரிஞ்சுக்கணும். எல்லா ஆத்மாவுக்கும் அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர் எல்லாருமே நல்லா நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கணும். நமக்கு என்ன புரிதல் இருக்கணும்னா, 800 கோடி பேர் பூமியில இருந்து எல்லாருமே நம்மளோட சகோதரர்கள் தான். அவங்க அப்பாவை வந்து சித்தப்பான்றாங்க, பெரியப்பான்னு சொல்றாங்க, மாத்தி மாத்தி கூப்பிடுறாங்க, அவ்வளவுதான். அப்பா ஒருத்தர் தான். அவர் அல்லா, ஜஹோவா, காடு, சிவா அப்படின்னு வேற வேற பேர் கூப்பிடுறாங்க. பரமாத்மா வாணிதான சொன்னார், பக்தியில இந்தியால 100 கோயில் இருந்தா 90 கோயில் சிவன் தான், இல்ல 95 கோயில் சிவன் தான். சிவனுக்கு வந்து 1.5 லட்சம் பேர் இருக்கு பக்தியில மட்டும். எங்க பாடியில, நான் இருக்கிற பாடியில இருக்கிற சிவனுக்கு என்ன பேருனா திருவல்லீஸ்வரர்னு பேரு. வில்லிவாக்கத்துல அகஸ்தீஸ்வரர்னு பேரு, மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர்னு பேரு, வேலூர்ல ஜலகண்டேஸ்வரர்னு பேரு. இப்படி ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு கோயில இறைவனுக்கு ஒரு ஒரு பேர். ஸோ பேர்ல ஒண்ணும் இல்லைன்னு பரமாத்மா சொல்கிறார். ஓகேவா? இதோட பெரிய பியூட்டி என்னன்னா, துவாபரகத்துலதான் இந்த சன்னியாசி தர்மம் ஸ்தாபனை ஆகிறது. இதை ஆரம்பிச்சது ஆதிசங்கரர். இங்கதான் நீங்க புரிதல் புரிஞ்சுக்கணும். அதாவது சத்தியுகத்திலையும் திரேதாயுகமும் குடும்ப மார்க்கம், இல்லற மார்க்கம் தான். அங்க ஒரு சாதுவோ ஒரு சன்னியாசியோ இல்லை அப்படின்னா, ஒரு பிரம்மச்சாரி இல்லை, திருமணம் செய்துக்காதவங்க அப்படின்னு ஒருத்தர் இல்லவே இல்லை சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும். ஓகேவா? துவாபரகத்துலதான் இந்த சன்னியாசி தர்மம் ஸ்தாபனை ஆகிறது. அதாவது இறைவனையே நினைவு வச்சு திருமணமே பண்ணிக்காத காட்டுல போய் உட்காந்து இறைவனுடைய இதுல பக்தி ஆரம்பிச்சாங்க. ஸோ இவங்க வந்து பயங்கர பவர்ஃபுல்லா இருப்பாங்க, ஆத்மாக்களா இருப்பாங்க, ரொம்ப தூய்மையான ஆத்மாக்களா இருப்பாங்க. இவங்க வந்து அந்த காலத்து ராஜாக்களுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கக்கூடிய பெரிய ஆளுங்களா இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆதிசங்கரர் காலத்துலதான் சன்னியாசி தர்மம் ஸ்தாபனை ஆகிச்சு. ஸோ இது ஒரு புரிஞ்சுக்க வேண்டியது. இப்ப சங்கமத்துல பரமாத்மா இது கடைசி பிறவின்றதுனாலதான் நம்ம இறைவனை நினைக்கிறதுக்கு நிறைய டைம் கொடுக்கணுன்றதுனால செலிபஸி ஃபாலோ பண்ண சொல்றாரு. அது புரிஞ்சுக்கணும். நம்ம இங்க செலிபஸி ஃபாலோ பண்ணி அங்க போய் குடும்பம் தான் நடத்த போறோம். ஓகே, அதுக்கு என்ன அர்த்தம்னா, இங்க குடும்பம் இருக்கா, அந்த குடும்பம் விருத்தி ஆகாம பாத்துக்கணும். உங்களுக்கு 2 குழந்தை இருக்கா, மூணாவது குழந்தைக்கு ட்ரை பண்ண வேணாம்னு அப்பா சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, நீங்க மூணாவது குழந்தை போகக்கூடாதுன்னு சொல்லல. அப்ப அந்த குழந்தை மேல அன்பு வரும், அந்த குழந்தைக்கு நீங்க படிக்க வைக்கணும், ஸ்கூல் அனுப்பணும். இறைவனை நினைச்சு பாஸ் ஆகுறதுக்கு 63 ஜென்மம் பாவத்தை அழிக்கிறதுக்கு நம்ம டைம் பத்தல. அதுக்கடையில இந்த மாதிரி கமிட்மெண்ட் போயிடுச்சுன்னா இந்த Raja Yoga நாலேஜ் இப்படி புரிஞ்சுக்கிட்டா நல்லது. நீங்க கேட்கும் போது, இந்த 7 days case கேட்கும் போது, ஒருவேளை நீங்க திருமணம் செய்யாத பேச்சுலரா இருந்தீங்கன்னா, அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், இதோட புரிதல் என்னன்னா, நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணிடுங்கன்றதான் பரமாத்மாவுடைய வேண்டுகோள். ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் டேக்கு 100 வருஷம் தான் ஜட்ஜ்மெண்ட். அதாவது பார்த்துக்கோங்க, சங்கமயுகம் 1936ல வந்தது அப்படின்னா கணக்கு போடுங்க, 100 வருஷம் எப்போ முடியுதுன்னு உங்களுக்கே தெரியும். இனி ஒரு நம்ம 2020ல இருக்கோம், 2036 தான் இந்த நம்மளுடைய சங்கமம் முடிய போகுது. அப்ப அதுக்குள்ள இந்த 16 வருஷத்துக்குள்ள இப்பதான் நீங்க வரீங்களா இருந்தா அந்த 16 வருஷத்துல 63 ஜென்ம பாவத்தை உங்களால எரிக்க முடியுமா? இப்ப நீங்க போய் ஒரு கமிட்மெண்ட்னு போயிட்டீங்கன்னா, திருமணம் பண்ணிட்டீங்கன்னா மனைவி அவங்க பாத்துக்கணும். திருமணம் பண்ணா நீங்க பார்த்துதான் ஆகணும், டவுட்டே கிடையாது. ஒருவேளை அது வழியா குழந்தைகள் உண்டு, அவங்களையும் பார்த்தாகணும். ஸோ மனைவியும் பார்த்துக்கணும், குழந்தைங்களும் பார்த்துக்கணும், ஏற்கனவே அப்பா அம்மா இருந்தா அவங்களையும் பார்த்து, இதுக்கிடையில இறைவனை நினைவு பண்ண முடியுமா? அதனால வேண்டாம்னு அப்பா சொல்றாரு. ஒருவேளை நீங்க திருமணம் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா கணவன் மனைவியா இருக்கு, இப்படியே நீங்க டிராவல் பண்ணணும்னு எதிர்பார்க்கப்படுது. இது ராஜயோகம் சொல்லலை, பரமாத்மா ஒரு ரெக்வஸ்டா சொல்றாரு. அதுக்கப்புறம் நீங்க எடுத்துக்கோங்க கால். ஓகேவா? ஸோ ஏன்னா இனி ஒரு குழந்தை வந்தா நீங்க குழந்தைக்கு பின்னாடி போக வேண்டியிருக்கும், அந்த அன்பு அன்புன்னு போக வேண்டியிருக்கும், அப்புறம் துக்கம் தான் மிச்சமா இருக்கும். ஒருவேளை நீங்க கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு குழந்தை இருக்குன்னா இனி ஒரு குழந்தைக்கு ட்ரை பண்ணாதீங்க. இதுதான் இந்த நேரத்தோட அர்த்தம். ஸோ பரமாத்மா வந்து எங்கேயுமே வந்து ஸ்ட்ரிக்டா நீ வந்து அது பண்ணி இதை பண்ணுன்னு சொல்ல. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க இது நான் பக்தியில கும்பிட்ட இறைவன் இவர் தானான்னு கண்டுபிடிங்க, அந்த அன்பை அனுபவம் பண்ணுங்க. அந்த அன்பை அனுபவம் பண்ணீங்கன்னா இந்த செலிபஸி ஒரு இஷ்யூவே கிடையாது. சாப்பாடுற உணவுல எந்த ஒரு விஷயம் இல்லை, வெங்காயம் பூண்டை தவிர்க்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாவே இருக்காது. ஸோ இந்த ஸ்ரீமத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இறைவன் நினைவு பண்றதை விட்டுட்டீங்கன்னா இந்த நாலேஜ் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஃபாலோ பண்றதுக்கு. ஓகேவா? ஸோ இந்த சன்னியாசி மார்க்கம் ஸ்டார்ட் ஆகி இவங்களை பரமாத்மா ஒரு வாணியில என்ன சொல்றாங்கன்னா, இந்த சன்னியாசி மார்க்கத்தை பத்தி சத்தியுகம் திரேதாயுகம் தேவதைகளா இருந்ததுனால அது டிராவல் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாம போயிடுச்சு, அது துவாபரயுகத்திலேயே விநாசம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் விநாசம் ஆகலைன்னா இந்த சாது சன்னியாசிகளோட தூய்மையால மட்டும்தான் அது கேரி ஆயிட்டு போகுது. இப்ப கலியுகம் வரும்போது ஓகேவா பாருங்க, துவாபரயுகத்துல நான் சொல்ல வேண்டிய ஒரு பாயிண்ட் என்னன்னா, அங்கேயும் 1250 வருஷம் தான். அங்க வந்து மக்கள் 21 பிரிவுகள் எடுப்பாங்க. அது எப்படின்னா டிவைட் பண்ணி பாருங்க, 1250 டிவைட் பை 21. அப்ப ஆவரேஜ் லைஃப் வந்து 60 வயசு இருக்கும். ஓகே, கலியுகம் வரும்போது அது 1250 இயர்ஸ் தான், 42 பிறவி. அது டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 30 வயசு ஆயுசு வரும். ஓகேவா? அதனாலதான் கலியுகத்துல பிறந்த உடனே இறக்கலாம், இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஓகே, இப்ப பாருங்களேன், எனக்கு வந்து பர்சனல் இப்ப லௌகிக வயசு, என்னோட சரீரத்துக்கு வயசு வந்து 48 அப்படின்னு நான் ஆவரேஜ் வயசு 30னா நான் ஒரு 18 வருஷம் எக்ஸ்ட்ரா வாழ்ந்தேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கலியுகத்துல நான் 42 பிரிவு எடுக்கும் போது ஏதோ ஒரு வீடுல 4 வயசு, 5 வயசு, 10 வயசுல எல்லாம் சரீரம் விட்டுருக்கணும். அப்பதான் அதுல இருக்க 30 வயசோட ஆவரேஜ் லைஃப் எல்லாம் ஆட் ஆகி ஆட் ஆகி ஆட் ஆகி நமக்கு இங்க வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா கிடைத்திருக்கிறது. ஓகேவா? அப்படி கலியுகத்துல வரும். கலியுகத்துல வரும்போது என்ன ஆகுதுன்னா, குணங்கள் அப்படியே கட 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 குறைய ஆரம்பிச்சிடும். மக்கள்கிட்ட வந்து ஒரு இதுவே இருக்காது. ஒரு நல்லது கெட்டது தர்மம் இல்ல, நான் இப்படிதான் இருப்பேன்ப்பா, நான் திருடுவேன் கொள்ளடிப்பேன், நீ எனக்கு என்கிட்ட மாட்டிக்காம இருந்துக்கோ அப்படி அந்த மாதிரி பேசுற அளவுக்கு கலைகள் குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். இந்த சைட்ல பக்தி மக்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கும், பக்தி மக்கள் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த முக்கியமான 4 தர்மம் இல்லாம ஏகப்பட்ட தர்மங்கள் வந்துட்டு இருக்கு. சிக்கிசம், ஜெயினிசம், இந்த மாதிரி நிறைய இசங்கள் உலகம் ஃபுல்லா வந்திருக்கும். இதுல இப்ப அமெரிக்கால ஒரு இசம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதாவது வெறும் பணக்காரர்கள் மட்டும் இருப்பாங்க, பில்லியனர்ஸ் மட்டும் இருப்பாங்க, கோட்டீஸ்வரர்கள் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு இசம். ஸோ இப்படியெல்லாம் உலகத்துல தர்மங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது 1936 அந்த வருஷத்துல இந்த லேக்ராஜ் என்ற பெரியவர், அவர் வைர வியாபாரியா இருக்காரு. இன்னைக்கு அது பாகிஸ்தான்ல இருக்கு, அன்னைக்கு அது பாரதத்துல சிந்து பிரதேசத்துல அவர் வைர வியாபாரியா இருந்தாரு. அவருடைய 60வது வயசுல பக்தியில அது பேரு வானப்பிரஸ்தம் அப்படின்னுவாங்க. வானப்பிரஸ்தம்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் 60 வயசு ஆயிட்டாருன்னா, நான் சொல்றது பக்தி காலகட்டங்கள்ல 60 வயசு ஆயிட்டாருன்னா அதுக்குள்ள அவர் குடும்ப காரியம் இதெல்லாம் முடிச்சிருப்பார், கணக்கு வழக்கெல்லாம் முடிச்சிருப்பார். அது அந்த காலத்துல எல்லாம் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆண்களா இருந்தாலும் ஒரு 20 வயசுல கல்யாணம் பண்ணிப்பாங்க. குழந்தை பிறந்திருக்கும், அந்த குழந்தைங்களெல்லாம் படிக்க வச்சிருப்பாங்க, அவங்கள பெரிய ஆளாக்கியிருப்பாங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் இவரோட 60 வயசுல முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுவாங்க, மனைவியை கூட்டிக்கிட்டு காஷி ராமேஸ்வரம் சொல்லிட்டு இறைவனை தேட போயிடுவாங்க. இதுதான் வானப்பிரஸ்த நிலை. ஸோ இவருடைய 60வது வயசுல இவர் பக்தியோட கோட்டா முடிக்கும் போது இறைவன் டிராமா அனுசாரம் இவருடைய பூர்வத்தின் மத்தியில வந்து இந்த கிளாஸ் எடுக்கிறார். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது பரமாத்மாவுக்கு, ஆத்மாவின் தந்தை சிவனுக்கு சொந்தமா உடல் இல்லாதனால அவர் ஏதாவது ஒரு ஆக்ஷன்லாம் காமிச்சா உங்களுக்கு எனக்கும் புரியவே புரியாது. உங்களுக்கு எனக்கு இந்த செஷனே பாருங்களேன், உலகம் ஃபுல்லா இருக்கிற ஆத்மாக்கள் அட்டன் பண்றாங்க, நான் ஒரு உலகத்துல ஒரு மூலையில இருந்து வந்து நானும் பேசிட்டு இருக்கேன். இது புரியறதுக்கு காரணம் என்னன்னா, நான் தமிழ்ல பேசுறேன், உங்களுக்கும் தமிழ் தெரியுன்றதுனால புரியுன்றதுனால புரியுது. அதே மாதிரி பரமாத்மா உடல்லே வந்து யாராவது உடல்ல வந்து பேசினாதான் நமக்கு தெரியும். ஸோ அவருடைய புருவத்தின் மத்தியில வந்துதான் பரமாத்மா இந்த கிளாஸ் எடுக்கிறார். ஓகேவா? ஸோ அதனாலதான் இந்த படைப்பு நம்ம என்ன சொல்றோம், பிரம்மா மூலம் படைப்புன்னு சொல்றோம். ஓகேவா? அப்படி 1936 வராரு. இந்த 7 days course வந்து இப்போ நமக்கு சொன்ன மாதிரி டெய்லி 7 டேஸ்ல பொறுமையா ஒரு ஒரு நாள் டைம் கொடுத்து டைம் கொடுத்து டைம் கொடுத்து தான் வந்து எடுத்தாரு. அப்படி முதல் மாணவனா அவரை கொண்டு வராரு. ஸோ அவர் வந்து பிரம்மா குமார், அவரே அவருக்கு இல்ல, அவரு பரமாத்மாவோட குழந்தையாரு. உலகத்துல எல்லாருமே சிவனோட குழந்தை தான், அதனால நம்ம எல்லாருமே சிவகுமார் சிவகுமாரி தான். ஆனா இந்த நாலேஜ் அவர் வாய் வழியா கேட்டவங்க எல்லாம் பிரம்மா குமார் ஆயிடுறாங்க, பிரம்மா குமாரிகள் ஆயிடுறாங்க. ஓகே, அப்படி 1936ல இருந்து காலங்கள் அப்படியே டிராவல் ஆகி டிராவல் ஆகி டிராவல் ஆகி நம்ம இந்த எக்ஸாம் ஸ்லோவா இம்ப்ரூவ் ஆகிட்டே வருது. நமக்கு தேவையான 33 கோடி ஆத்மாக்கள் வந்துட்டு இருக்காங்க ஸ்லோவா. இன்னைக்கு நிலவரத்துல நமக்கு 140 கண்ட்ரிக்கு மேல Raja Yoga சென்டர்ஸ் இருக்கு, பிரம்மகுமாரிகள் இயக்கம் வழியா நடக்கிறது. அது இன்னைக்கு வந்து நம்ம 2020 போல வந்து சேர்ந்துட்டோம். ஓகேவா? இந்த 2020ல இருந்து இனிமே என்ன நடக்கும்னா, ரெண்டு விஷயம் நடக்கும். ஏன் உலகத்துல இன்னியும் விநாசம் நடக்கலைன்னா பரமாத்மா சொல்றாரு, நீங்க ரெடி ஆகல அப்படின்றாரு. ஸோ நம்ம என்னைக்கு ரெடி ஆகுறோமோ, நமக்கு தேவையான 33 கோடி ஆத்மாக்கள் வரணும். அதுல 9 லட்சம் பேருக்கு 16 கலை அடையணும். அதுக்கப்புறம் 15 கலை அடைய வேண்டியவங்க அடையணும். 14, 13, 12 இந்த அடைய வேண்டியவங்க எல்லாம் அடைஞ்சிட்டோம்னா நம்ம 33 கோடி பேரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இப்போ இந்த லாக்டவுன்ல நம்ம ஒரு விஷயம் பண்றோம். என்ன பண்றோம்னா 5ல இருந்து 5:15 வந்து உலகம் ஃபுல்லா எல்லாருமே யோகால இருப்போம். அது இப்படி பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் நான் கரெக்டா 5 மணிக்கு கட் பண்ணி நம்ம போறதுக்கு முக்கியமான காரணம் அதுதான். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆயிடும்னா, ஒரு காலத்துல நம்ம 33 கோடி பேர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம 33 கோடி பேருக்கு ஒரு தாட் வரும். என்ன தாட் வரும்னா, நமக்கு இந்த உலகம் வேண்டாம், நமக்கு வாழ்றதுக்கு ஒரு உலகம் வேணும், நமக்குன்னே சத்தியுகம் வேணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த தாட்டுக்கு அவ்வளோ பவர் இருக்கும். இங்க பூமியில அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் உலகப்போர் 3 நடைபெறும். அப்போ அமெரிக்காவுக்கு ஒரு 10 பேர் சேர்ந்துப்பாங்க, ரஷ்யாவுக்கு ஒரு 10 பேர் சேர்ந்துப்பாங்க. அப்போ உலகத்துல விநாசம் நடக்கும். அந்த மாதிரி அணுகுண்டுகள்லாம் பயன்படுத்துவாங்க. உலகத்துல எல்லா கண்டங்களும் தண்ணிக்குள்ள போயிடும். இதுக்குள்ளேயே பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நான் இருக்கிறது சென்னையில, சென்னையெல்லாம் தண்ணிக்குள்ள போயிடும்ன்றாரு, மும்பை தண்ணிக்குள்ள போயிடும்ன்றாரு, பாகிஸ்தான்ல கராச்சின்னு நினைக்கிறேன் அதுவும் தண்ணிக்குள்ள போயிடும்ன்றாரு. இதெல்லாம் விநாசம் வரைக்கும் வர வேண்டாம், அதுக்கு முன்னாடியே கதெல்லாம் முடிச்சிடும். ஆனாலும் இப்ப பாருங்களேன், இப்ப சென்னையே தண்ணியில போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கூட மக்கள் இதை புரிஞ்சு ஐயோ கடவுள் வந்துட்டாரே, கடவுள் சொன்னாரே அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. ஓ இது கடல் பக்கத்துல இருக்கு அதனால தண்ணிக்குள்ள போயிடுச்சு அப்படிதான் புரிஞ்சுப்பாங்க. இது எப்படி எல்லாருக்கும் நியூஸ் போகும்னா, பரமாத்மா சொல்ல யூரோப்ல இருந்து ஒரு தலைவர் வருவாரு, அவர் வழியா நாட்டு மக்களுக்கெல்லாம் நியூஸ் போகும். அப்படிதான் இப்ப நீங்க இப்ப நம்ம கூட தான் யூடியூப்ல போட்டுட்டு இருக்கோம். உடனே உலகம் பார்த்து ஐயோ பிரேமானந்த நாராயணன் யூடியூப்ல போடுறாரு, உலகம் அழிஞ்சிரும்னு சொல்றாங்க, உடனே நம்ம பாபா கிட்ட போயிடும். அப்படி யாரும் வரமாட்டாங்க, ஸ்லோவா தான் போகும். அது வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய தலைவர் சொல்லும். இதெல்லாம் எப்ப நடக்கும்னா கடைசி மினிட்ல நடக்கும். அதே மாதிரி பரமாத்மா சாது சன்னியாசிகள் உங்களை தேடி வருவாங்க. நீங்க வந்து நம்ம முகம் பார்க்கும் போதே அவங்களுக்கு வந்து நம்மள தேவதை மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். நம்ம வந்து துக்கத்துல இருக்க ஆத்மாவை நம்ம பார்த்தா போதும், அவங்க துக்கம் எல்லாம் மறைஞ்சிரும். அந்த மாதிரி சக்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம இதனாலதான் நம்ம சென்டர்ஸ் என்ன பண்றோம், ரெண்டு ஆத்மா பாத்துக்கிறது, புருவத்தின் மத்தியில புருவத்தின் மத்தியில பாக்குறது, திருஷ்டி கொடுக்கறது, அதனால பிராக்டிஸ் நம்ம எடுக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா காமன் மேனுக்கு நம்ம கூடிய கடைசி காலத்துல அது கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த இந்த மக்கள் எல்லாம் அந்த போர் நடக்குது இல்லையா, அந்த டைம்ல விநாசம் ஆயிடும். 99.99% மக்கள் இறந்துருவாங்க. அப்போ ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா சாந்தி தாமத்துல இருந்து வந்து இங்க இருக்கிற ஆத்மாக்களை கொசு கூட்டம் மாதிரி சாந்தி தாமத்தை கூட்டிட்டு போயிடுவார். இங்க பாரதத்துல டெல்லியில வெறும் 10ல இருந்து 20 லட்சம் மக்கள் இருப்பாங்க. அதுக்குள்ள பாரதம் உலகத்திலேயே பெரிய பணக்கார நாடாயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது டிராமா கதை படி பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல பயங்கர பணக்கார நாடா இருந்தது, திரேதா வரைக்கும் அப்படிதான் இருந்தது. துவாபரத்துல சோமநாத் கோயில்லாம் கட்டும் போதும் பணக்கார நாடா இருந்தது. அந்த கோயில தான் கொள்ளையடிக்கப்பட்டது இல்லையா. 18 வாட்டி வந்து என்ன சொல்றாங்கன்னா ஹிஸ்டரியில 2000 ஒட்டகம் வச்சு அந்த ஒட்டகத்து மேல வைரம், கோல்டு எல்லாம் வச்சு அந்த ஒட்டகம் உட்காந்துருமா. ஒரு ஒட்டகம் எவ்வளவு வெயிட் தாங்கும்னு நினைச்சு பாருங்களேன், நீங்களே ஒரு கற்பனை போட்டுக்காங்களா, 2000 ஒட்டகம். அந்த மாதிரி ஒரு 18 வாட்டி கொள்ளையடிச்சிட்டு போனா என்ன ஆகும்? அவ்வளோ கொள்ளை அடிக்கப்பட்டிருக்கு பாரதம். இந்த காசெல்லாம் நம்ம கிட்ட திரும்ப வந்துடும். இப்போ உங்களுக்கு ஒரு நியூஸ் தெரியுமா தெரியல, யூடியூப்ல போட்டிருக்கோம் நம்ம. யூபியில ஒரு மலையை கிடைச்சிருக்கு, அந்த மலைக்குள்ள நிறைய கோல்டு ரிசர்வ்ஸ் இருக்குன்றாங்க. இன்னைக்கு வந்து பூமியில இந்தியால 600 டன் கோல்டு ரிசர்வ்ஸ் இருக்கு, பாரத் RBI கிட்ட இருக்கு. இப்ப கிடைச்சிருக்கு வந்து கிட்டத்தட்ட 3 மடங்குன்னு நினைக்கிறேன், 3 மடங்குல 5 மடங்கு கிடைச்சிருக்கு. அது இனிமே அன்எர்த் பண்ணல, அதை எடுத்து கிளீன் பண்ணி எல்லாம் பண்ணல, அது இருக்கு. ஓகே, அப்படின்னா என்ன, இந்தியா இன்னைக்கு இருக்கிற பொருளாதாரத்தோட 5 மடங்கு பொருளாதாரம் கிடைக்கிறதுக்கான ரிசோர்ஸ் இருக்கு, நம்ம எடுக்கவே இல்லை. அதே மாதிரி பத்மநாப கஷேத்திரம்னு கேரளால இருக்கு, ட்ரிவாண்ட்ரத்துல, அந்த கோயில்ல இருக்கிற நகையெல்லாம் நம்ம இனி கணக்கே பார்க்கல, எவ்வளவு இருக்குன்னு பார்க்கல. ஓகே, ஸோ இதெல்லாம் வரும்போது பாரதம் எவ்வளவு பெரிய பணக்கார நாடு ஆயிடும் பாருங்க. ஓகே, ஸோ திரும்பவும் அந்த மாதிரி காட்சிகள் வரப்போகுது. ஸோ அன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் டேக்குள்ள பாரதம் உலகத்துல நம்பர் 1 பணக்கார நாடா ஆயிடும். அது இப்பவே உங்களுக்கு தெரியுது. ஹிஸ்டரி படி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எக்கானமி படி பாரதம் வந்து ஜெர்மனியோட பக்கத்துல வந்துச்சு, பிரான்ஸ்க்கு பக்கத்துல வந்துச்சு, இப்படிலாம் பேசிட்டு இருக்கோம். சரியா? ஸோ ஜட்ஜ்மெண்ட் டே வர்றதுக்கும் பாரதம் உலகத்துல பணக்கார நாடாகிறதும் ஒன்னா இருக்கும். இந்த ஜட்ஜ்மெண்ட் டே ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு போனதோட வெறும் 10-20 லட்சம். இந்த 10-20 லட்சம் மக்கள் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எல்லாருமே வந்து கலியுகவாசியாகவும் இருக்க மாட்டாங்க. இங்க நிறைய இவங்க இருப்பாங்க, அட்வான்ஸ் பார்ட்டி ஆத்மாக்களும் இருப்பாங்க. ஒரு மிக்ஸ்டர். இந்த அட்வான்ஸ் பார்ட்டி ஆத்மாக்களுக்கு என்ன தெரியாதுன்னா, தான் வந்து இந்த சங்கமத்துல வந்து நம்ம நினைவு பண்ணி கர்மாதி தாயி கொஞ்ச நாள் சூட்சும முதலத்தை பரிசாவா இருந்து அதுக்கப்புறம் எடுத்தோன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனா அவங்க வந்து ஒரு சுபிக்ஷமா நல்லவங்களாவே இருப்பாங்க. கலியுகத்துல இருக்கிற அந்த கடைசி இந்த 10-20 லட்சம் பேர் ரொம்ப அப்பழுக்கற்றப்பட்ட ஆத்மான்னு கிடையாது. அவங்கள எதுக்கு இருக்காங்கன்னா சத்தியுக ஸ்தாபனைக்கு தேவை. இது நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அதாவது நமக்கு ஒரு வீடு இருக்கு, அந்த வீடு இடிச்சு கட்டணும்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுங்க, ஒரு பாம் கேம் வச்சு அடிச்சு உடைப்பாங்க, இல்ல ஆளை வச்சு இடிச்சு உடைப்பாங்க, கரெக்டா? அப்போ என்ன ஆகும்னா அதை கிளீன் பண்றதுக்கு ஒரு வாரம் 10 நாள் ஆகும். இந்த போர்னால இந்த உலகமே துவம்சமாய் கிடக்கிற இடத்த வந்து நீங்க ஒண்ணு அடுத்த நாள் சத்தியுகம் ஸ்டார்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ அதுக்குதான் இந்த 10-20 லட்சம் மக்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட் டே முடிஞ்சு இவங்க இங்க வந்து கிருஷ்ணர் வந்து மேல இருந்து அங்க பெரிய பணக்காரர் சொன்ன பத்தி அவருக்கு குழந்தையா பிறப்பாரு. 2-3 வருஷத்துக்கு அப்புறம் ராதி பக்கத்து ஊர் ராஜாவுக்கு குழந்தையா பிறப்பாங்க. இவங்க 2 பேரும் வளருவாங்க. இந்த வளரக்கூடிய காலகட்டம் கூட கலியுகம் தான். தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, கலியுகத்தோட கடைசியில் கொஞ்ச நாள் தான். இது பரமாத்மா வாணியில ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லியிருக்கிறார். நான் வந்து இந்த வாணி நான் பாடியிலையும் முகப்பேர்லையும் கிளாஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து இதெல்லாம் எடுத்து வைக்கணும்னு அன்னைக்கு நான் நினைச்சதில்லை. என்னைக்காவது ஒரு நாள் திருப்பி அது கண்ணில் மாட்டிச்சுன்னா நான் எடுத்து வச்சு நான் ஒரு நாள் யூடியூப்ல ஷேர் பண்றேன். ஓகேங்களா? ஸோ நான் பிரேமானந்த நாராயணன் கற்பனை ஏதாவது சொல்றான்னு நினைக்காதீங்க, இது வாணியில பரமாத்மா சொன்னது. ஓகேவா? அப்போ இவங்க 2 பேரும் வளர்ந்துட்டு இருப்பாங்க.
இவங்களுக்கு திருமண வயசு வரும்போது இவங்களுக்கு திருமணம் பண்ணி வைப்பாங்க. திருமணம் பண்ணி வச்ச உடனே லட்சுமி நாராயணன் தான் ஒரே ராஜா. ஓகேவா? அப்போ கிருஷ்ணர்ன்றவங்களுக்கு நாராயணன் பேரிடும், லக்ஷ்மின்றவங்களுக்கு சாரி ராதேன்றவங்களுக்கு லக்ஷ்மின்னு பேர் வைப்பாங்க. ஸோ இவங்க இணைந்த ரூபத்தை தான் நம்ம விஷ்ணுன்னு சொல்றோம். இவங்க திருமண நாள் தான் சத்தியுகத்தோட முதல் நாள். 1 1 1 1 அப்படின்னா என்னன்னா, ஒன்னாவது நாள், ஒன்னாவது மாசம், ஒன்னாவது வருஷம், முதல் யுகம் அந்த கல்பத்துக்கு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், சத்தியுகம் எப்படி ஸ்டார்ட் ஆகும், திரேதா எப்படி ஸ்டார்ட் ஆகும், துவாபரம் எப்படி ஸ்டார்ட் ஆகும், கலியுகம் எப்படி வரும், கலியுகத்தோட கடைசி 1936 என்ன ஆகும். இந்த கதை திரும்ப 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 நடந்துகிட்டே இருக்கு. அப்படியே சுத்தி சுத்தி வரும்போது ஒரு ஸ்டேஜ் நம்ம இந்த 2020க்கு வருவோம். அந்த ரூம்ல நம்ம எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருப்போம். ஓகேங்களா? இந்த கதையை நீங்க வந்து முதல் முறையா கேட்குற மாதிரி கேட்பீங்க. ஆஹா, இதுதான் கதையா, இப்படிதான் கதையா, இதுதான் நடந்துட்டு இருக்கா எல்லா கல்ப. ஆனா இதையே நீங்க எத்தனையோ கோடி வாட்டி கேட்டுட்டீங்க. இனி வரக்கூடிய கல்பத்துல எத்தனையோ கோடி வாட்டி கேட்க போறீங்க. ஆனாலும் இந்த டிராமாவோட ஒரு பியூட்டி என்னன்னா, ஆஹா இப்படிதான் வாழ்க்கை நம்ம கேட்கிறோமா, இதுதான் கதையா, இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லையேன்ற மாதிரி கேட்போம். அதுதான் இந்த டிராமாவோட ஸ்பெஷாலிட்டி. ஓகேவா? இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இந்த 3 படத்தையும் ஒரு வாட்டி பார்த்துருவோம். அதே தான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபுல் கதை நான் சொல்லிட்டேன்னா, இப்ப பாருங்க, இந்த ரைட் மோஸ்ட் இந்த காலச்சக்கரம்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அங்க பாருங்களேன், அங்க என்ன போட்டிருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து 4 பாகமா பிரிச்சிருக்காங்களா. சத்தியுகம் 1250 வருஷம், திரேதாயுகம் 1250 வருஷம். சத்தியுகத்துல பாத்தீங்கன்னா லட்சுமி நாராயணன் போட்டோ போட்டிருப்பாங்க. திரேதாயுகத்துல பாத்தீங்கன்னா ராமர் சீதையை போட்டோ போட்டிருப்பாங்க. கரெக்டா துவாபரயுகத்துல பாத்தீங்கன்னா இப்ராஹிமோட ஒரு போட்டோ போட்டிருப்பாங்க, இஸ்லாம் ஸ்தாபனையா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா புத்தரோட போட்டோ போட்டிருப்பாங்க, அந்த 2750 இயர்ஸ்ல இருந்து. அதே மாதிரி இயேசு கிறிஸ்து வந்து ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு வந்துடும். அப்புறம் கலியுகம் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் ஆகட்டும். அதாவது இந்த கலரே பாத்தீங்கன்னா சத்தியுகம் வந்து கோல்டன் ஏஜ், திரேதா வந்து சில்வரு, துவாபரம் வந்து காப்பரு, கலி வந்து இரும்பு யுகம். கரெக்டா? திருப்பி பாத்தீங்கன்னா இந்த ஒயிட்டா ஒரு இடம் மட்டும் காட்டுறோம் 100 வருஷம், அது வந்து சங்கமம்னு சொல்றோம். அதாவது வெறும் 100 வருஷம் தான், அதான் இருக்கிறதுலே சின்ன யுகம். ஓகே, அது முடிஞ்சோன்னா திரும்பவும் கல்பம் சுத்திக்கிட்டே இருக்கும். ஓகே, இதுதான் இந்த படம் காட்டுது. இதே இந்த நடுப்படத்துக்கு வந்தீங்கன்னா தெரியும், இது வந்து படிக்கட்டா காட்டுறாங்க. கரெக்டா? ஸோ ஏணிப்படியா காட்டுறாங்க. ஸோ ஆரம்பத்துல லட்சுமி நாராயணன் ஆட்சி வருது. அவங்களுக்கு வந்து 8 பிரிவி 16 கலை இருக்கும். இந்த விஷயம் எல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்படி வரும். கொஞ்சம் கீழே வந்துட்டபடி 1250 படி இறங்கி வந்தான்னா ராமருக்கு சீதை ராமருடைய ஆட்சி வரும். அங்க வந்து 12 ராமர்களுடைய ஆட்சி நடக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு 100 வயசு ஆட்சி இன்ட்டு 12 வருஷம் இல்லையா, பாருங்க, அந்த மாதிரி ஆட்சி நடத்துவாங்க. அப்படியே இறங்கி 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 வரும்போது துவாபரிகம் வந்துடும். துவாபரிகத்துல தான் அந்த அந்த சிவலிங்கம் வச்சு விக்ரமாதித்யர் கதை காட்டுறாங்க பாருங்க.
அதுக்கப்புறம் வந்து எல்லாரையும் தெய்வமாக்கிட்டாங்க. பிரம்மா, விஷ்ணு, சங்கர், அப்புறம் அந்த கேரக்டரே கிருஷ்ணர் தான் அங்க முதல் இளவரசர், அவரையும் கடவுளாக்கிட்டாங்க. ராமரை கடவுளாக்கிட்டாங்க, இல்ல பஞ்ச தத்துவங்களை கடவுளாக்கிட்டாங்க, நவகிரகங்களை கடவுளாக்கிட்டாங்க. இப்படியே வருது. போக போக என்ன ஆகுதுன்னா அந்த எல்லா இசம் சேர்ந்தவங்களையும் குருவாக்கி இருப்பாங்க. மீன் தர்மங்கள் அங்கதான் ஸ்தாபனை ஆகிட்டே வருது. கலியுகம் வரும்போது துக்கங்கள் அதிகமாகுது. கடைசியா வரும்போது சங்கமத்துல வரும்போது பரமாத்மா வந்து இந்த நாலேஜ் கொடுக்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா பிரம்மாவும் மம்மாவும் வந்து யோகா பண்ற மாதிரி பின்னாடி இருக்க ஆத்மாக்கள் அது மேல பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூஸ் பண்ணி இறைவனை நினைவு பண்ணியிருப்பாங்க. அப்படி இறைவன் நினைவு பண்ணோன்னா ஜட்ஜ்மெண்ட் ஏன்னா வீட்டுக்கு போயிட்டு திரும்ப அப்படியே இந்த ஏணிப்படியே இறங்கி இறங்கி வருவாங்க. இது பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, பியூட்டிஃபுல்லா அந்த ஜின் பூதத்தோட கதை பரமாத்மா ஒரு எக்ஸாம்பிளா சொல்றாரு. அந்த உங்களுக்கு தெரியும், அந்த அலாதீன் அற்புத விளக்குல அந்த அலாதீன் அந்த விளக்கை தேய்க்கும் போது ஜின் பூதம்னு ஒண்ணு வருமா. ஜின் பூதம் என்ன கேட்குமா, நீங்க எது கேட்டாலும் நான் தரேன், 3 வரம் கேட்கணும், டக்குன்னு கேட்டோம்னா தந்துடும், உடனே ஸ்பாட்ல கொடுத்துரும். இப்போ என்ன கேட்போம் நம்ம, ஒரு வீடு வேணும், உங்களோட வீடு வந்துடும், நகை வேணும், நகை வரும், பணம் வரும், பணம். இதை கேட்டதெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அது வந்து இத்தனை செகண்டுக்குள்ள நீங்க கேட்கலன்னா உங்களுக்கு ஒன்றும் அந்த ஜின் பூதம். இப்ப இது ஒரு தலைவலி ஆயிடும், என்னடா வேலை கொடுக்கறதுன்றது ஒரு தலைவலி ஆயிடும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஏணி கொடுத்துட்டு அந்த ஏணியை ஏறி ஏறி இறங்கிட்டே இரு, நான் கூப்பிடுற வரைக்கும். அப்ப என்ன ஆகும்னா அந்த பூதம் மேலே ஏறும் கீழே ஏறும், மேலே ஏறும் கீழே ஏறும், கூப்பிடாத வரைக்கும். கரெக்டா? இந்த பூதம் நீங்களும் நானும் தான். அப்படின்னா என்னன்னா, நம்ம தான் இந்த கல்பத்துல வந்து கலை உயர்ந்த சத்தியுகத்துல இருந்து நடிக்கிறோம். கலை எழுந்த எழுந்த எழுந்தது கடைசியா வரும். இங்க கலையை உருவாக்கிக்கிறோம், திருப்பியும் சத்தியுகத்துல நடிக்கிறோம், திருப்பி கலியுகம் கலியுகம் வரும், சத்தியுகம், திரேதகம், துவாபரம், கலியுகம், திருப்பி சுத்தி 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 இந்த ஏணிப்படி ஏறணும் இறங்குறோம், ஏணிப்படி ஏறணும் இறங்குறோம், இதே தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது உங்களையும் என்னையும் பத்தி கதை தான். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா கல்ப விருட்சம்னு காமிச்சிருப்பாங்க. ஓகே, இந்த கல்ப விருட்சத்துல ஒரு விஷயம் சொல்ல வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, எந்த ஒரு விருட்சத்துக்கும் எந்த ஒரு மரத்துக்கும் வேர் பூமி கடியில இருக்கும், மரம் மேல இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இந்த கல்ப விருட்சமா சொல்லும் போது நம்ம இது தலைக்கீழ் மரம்னு சொல்றோம். ஏன் தலைக்கீழ் மரம்னு சொல்றோம்னா, இந்த மரத்துல இருக்கக்கூடிய விழுதுகளாகிய நீங்க நானெல்லாம் பூமியில இருக்கோம். இந்த விதைன்றவர் வந்து மேல இருக்காரு, சாந்தி தாமத்துல இருக்காரு. இந்த விதை வந்து ஆத்மாவின் தந்தை பரமாத்மா, அவரு சாந்தி தாமத்துல இருக்காரு. சரியா? அதனால இது தலைக்கீழ் மரம். இந்த மரத்தோட கீழ இருந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும். கீழே பாத்தீங்கன்னா லட்சுமி நாராயணன் இருக்காரு. அது மேல போனீங்கன்னா திரேதாயுகத்துல ராமகிருஷ்ண சீதை இருக்காங்க. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இப்ராஹிம், புத்தன், இயேசு, அப்புறம் நிறைய கிளைகள். இல்ல மேல போக போக பாத்தீங்கன்னா போர் போடுற பிளாகோட போட்டிருக்காங்க பாருங்க, மேல பாருங்க, அங்க ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் போர் வர்ற மாதிரி கதைகள்லாம் காட்டு. அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் டே வர்றதுனால திரும்பவும் முதல்ல இருந்து சத்தியுகத்துல இருந்து ஸ்டார் ஆகும். ஸோ இந்த 3 படமும் ஒரே கதை தான் உருவாக்க சொல்லி கொடுக்குது. சில பேருக்கு கால சக்கரமா சொன்னா ஈஸியா புரியும், சில பேருக்கு ஏணிப்படியா சொன்னா புரியும், சில பேர் இந்த கல்ப விருட்சமா சொன்னா புரியும். அதனால 3 படமா பரமாத்மா நம்ம வாணி புக்ல கொடுக்குறாரு, இந்த 7 days course புக்ல கொடுக்குறாரு. ஓகே, இதுதான் கால சக்கரத்தினுடைய விளக்கம். இது நம்ம எல்லா கல்பத்திலையும் கேட்கிறோம், எல்லா கல்பத்திலையும் புதுசா தெரிஞ்சுக்கிறோம். பியூட்டி என்ன, உலகத்துல இருக்க மக்களுக்கு இந்த கதையெல்லாம் தெரியாது. மக்கள் இனியும் தூக்கத்துல தான் இருக்காங்க. ஸோ இந்த டிராமாவோட கிளைமேக்ஸ் என்னன்னா, எல்லாரும் இந்த கதையை தெரிஞ்சு வச்சுப்பாங்க. நான் ஒரு ஆத்மா, எனக்கு ஒரு அப்பா இருக்காரு, அவர் பரமாத்மா, அவருக்கு பெயர் வந்து சிவன், அவரை தான் உலகம் அல்லா ஜஹோவா காடுன்னு சொல்லுதுன்னு இந்த கிளைமேக்ஸ் எல்லாரும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் விநாசமும் ஆகும். ஆனா அன்னைக்கு அவங்க வந்து யோகா பண்ணி நானும் சத்தியுகத்து வரேன், திரேதாயுகம் வரேன்னு பண்ற முயற்சி பண்றதுக்கு வாய்ப்புகள் இல்லாம போயிடும். ஸோ நம்மெல்லாம் பாக்கியசாலிகள், ஏன்னா இந்த நாலேஜ் கேட்கக்கூடிய பாக்கியசாலிகள். பாருங்களேன், ஒரு படம் பாக்குறீங்க, இன்டர்வெல்லே உங்களுக்கு கிளைமேக்ஸ் புரிஞ்சுக்கிற அளவுக்கு புச்சால்தனம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு நல்லா இருக்கும் கரெக்டா? அந்த மாதிரி பாக்கியசாலிகள் நம்ம. ஸோ நீங்களும் நானும் பெருமைப்படணும் இந்த கதை. அதான் சொன்னேன், ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு வரேன், உங்களுக்கு ஏதாவது மனசுல டவுட் இருந்ததுன்னா அந்த கிளாஸ் போக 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 அந்த டவுட் எல்லாம் கிளாரிஃபை ஆகிட்டே வரும். நீங்க எழுதி வச்சுனே வாங்க, கடைசியில பாருங்க எல்லா கேள்விக்கும் பதில் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இன்னைக்கு பாடம் நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். நாளைக்கு அடுத்த சாப்டரோட நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஓம் சாந்தி.